வணக்கம். நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, ராசிகளும் அதற்கான சித்தர்களும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்னாலே காலபுருஷ தத்துவப்படி அது 8வது ஸ்தானம், அதாவது அஷ்டமஸ்தானம். 8 அப்படின்னாலே நமக்கு ஒரு பயம் வரும் இல்லையா? ஏன்னா அது வந்து ஆழ்ந்த ரகசியங்களை சொல்லக்கூடியது, அதோட நம்மளுடைய ஆயுள் ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடியது. நம்ம லைஃப்ல என்னென்னலாம் மிஸ்டேக்ஸ் பண்ணணுமோ அதுக்கான தண்டனை கொடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய இடமும் அந்த விருச்சக ராசி ஸ்தானமாகவே பார்க்கப்படுது. அந்த 8ஆம் ஸ்தானம் மட்டும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்கள் எல்லாமே அதை கவனிப்பாங்க. அந்த 8ல வந்து என்ன கிரகம் இருக்கு, அந்த கிரகம் பயங்கரமா ஆக்டிவேட் ஆயிரும், அந்த கிரகம் நம்மளுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு ஃபியர் அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்குறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கெங்க எங்களுக்கு லைஃப்ல நல்லது நடக்குது, எப்போதான் நல்லது நடக்கும் அப்படிங்கிற கேள்வி எல்லா ஜோதிடர்களுமே காமனாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கு. ஏன் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, விருச்சக ராசி அந்த 8ஆம் ஸ்தானம் அப்படிங்கிறது குழி. குழியில விழுந்தமா எந்திரிச்சு சாதனை பண்ணணுமா அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ அதுவே ராசியாகவும் எனக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு லைஃபே ஒரு ட்ராப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். விருச்சகத்துல ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. விருச்சகம் அப்படின்னாலே ஒரு கடாட்சம். அந்த விருச்சக ராசிக்காரங்க எங்கெல்லாம் இருக்காங்களோ மற்றவங்க டெவலப் ஆயிட்டே இருப்பாங்க. ஏன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு வந்து விகல்பம் கிடையாது, அதாவது வெகுளி. விருச்சக ராசிக்காரங்க எதையும் உடனே சிந்திச்சு பேச மாட்டாங்க. அவசரம், எல்லாத்துலேயுமே அவசரம். என் மனசுல பட்டதை நான் சொல்லிட்டேன், அந்த நொடியே கோவிச்சுக்கிறதும் அடுத்த நொடியே அப்படியே நார்மலா மாறிக்கிறதும் விருச்சக ராசிக்காரங்களாம் இருப்பாங்க. ஏன்னா என்ன வார்த்தைகள் நான் ஒருத்தங்களை பேசி ஹர்ட் பண்ணேன் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அவங்க ஈஸிலி ஹர்ட் ஆயிடுவாங்க. அவங்க ஹர்ட் ஆயிட்டாங்க, விருச்சக ராசிக்காரங்க ஹர்ட் ஆயிட்டாங்கன்னா அதை மனசுக்குள்ளேயே நினைச்சு வெம்பி புழுங்கி, அதாவது பழகிறதுங்கிறது ரொம்ப ஈஸியாக பழகிடுவாங்க விருச்சிக ராசிக்காரங்க. எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் பட்டுன்னு போய் பழகிடுறது. அதுக்கப்புறம் அவங்க என்னை ஹர்ட் பண்ணிட்டாங்க, நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவ்வளோ சீக்கிரம் விருச்சிக ராசிக்காரங்கனால சிந்திக்கவே முடியாது. அது சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும். விருச்சிக ராசிக்கார குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா துருத்துருன்னே இருப்பாங்க. பேரண்ட்ஸ் வந்து நிறைய சொல்லிகிட்டே இருப்பாங்க, இதை பண்ணாத அதை பண்ணாத, ஏன் ஓடுற, நான் பேசுறது உனக்கு புரியுதா, ஏன் நீ லிசன் பண்ண மாட்டேங்கிற. கேம் ஆகட்டும் விளையாடுறதாகட்டும் எல்லாத்துலேயுமே ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக இருக்கும். பழகுறதும் எல்லாத்துக்கிட்டையும் இயல்பாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்களா. இப்போ பேரண்ட்ஸ் வார்ன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, உன் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸை பாரு, நல்லவங்க கெட்டவங்கங்கிற ஒரு டிஃப்ரென்ஸ் உனக்கு தெரியாது, அவங்கள்ட்ட இப்படி தான் பேசணும், வீட்டுக்கு வரவங்கள்ட்ட இப்படி ஹேண்டில் பண்ணு, இந்த மாதிரி பேசு, பழக்கம் வழக்கம் எல்லாத்துக்கிட்டையும் ஒரு உறவோட உரையாடுறது எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரொம்ப இயல்பாகவே வரும். ஏன்னா கபடம் இல்லாமல் பாசம் வைக்கக்கூடியவங்க வந்து விருச்சிக ராசி. அட் the same time ஒருத்தங்களை வெறுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன ஏமாற்றத்தை கூட விருச்சிக ராசியால் தாங்கிக்க முடியாது. ஏன்னா அவங்க ஃபுல்லஸ்டாக கொடுக்கறதா நினைப்பாங்க.
அதை ஆப்போனண்ட்ல இருக்கவங்க எப்படி ரிசீவ் பண்ணாங்க, இவங்க அது அன்பு தொல்லைகள் அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்க அந்த ஆப்போனண்ட்ல இருக்கவங்கள்ட்ட கொடுக்கறது. ஸோ அந்த ஆப்போனன்ட் சைடில் இருக்கவங்கனால அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் இவங்கள்ட்ட சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறவங்களும் இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நான் இவ்வளோ நல்லா பழகுனேனே, இவங்க ஏன் என்னை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க அப்படிங்கிற அந்த தாட்லாம் இருக்கப்போ அந்த டீப் ஹர்ட்குள்ளே போகிறது, ஏமாந்துக்கிட்டே இருக்கிறது. சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏமாறுறது, சிப்ளிங்ஸ் கிட்ட ஏமாறுறது, தான் ஏமாறுறோன்னே தெரியாமல் இருக்கிறது, சீக்கிரம் லவ் ஃபெயிலியர் ஆகிறது, சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த மேரேஜ் லைஃப்பை ஹேண்டில் பண்ண தெரியாமல் போகிறது, லைஃப் பார்ட்னர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியாமல் போகிறது, தன்னை லைஃப் பார்ட்னர் பார்த்துட்டே இருக்கணும், தன்னை லைஃப் பார்ட்னர் டேக் கேர் பண்ணிக்கணுங்கிற எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கிறது, இதெல்லாம் ஜென்ஸுக்கு. இதே இது ஃபீமேல் விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா டோட்டல் கிவ்வராகவே இருக்கிறது, எல்லாமே மேக்ஸிமமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து பெருசாக இவங்களுக்கு எதுவும் இவங்க எதிர்பார்த்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டாங்க, இவங்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ அந்த மேரேஜ் லைஃப்பில் விரிசல் வர்றது, விரக்தி அடைகிறது, அதுதான் உங்களுக்கு தாட்ஸ் எல்லாம் எங்கேயோ கொண்டு போகிறது. விருச்சிக ராசிக்காரங்க வெகுளியாக இருந்தாலும் ரகசியமானவர்கள், நிறைய ரகசியம் அடங்கியிருக்கும். இவங்களுக்கு நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது ஈஸியாக எங்கேயாவது, அதாவது திஷ்டி அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, எங்கேயோ யாருக்கோ அது எங்கேயோ போனா ஆத்தா என் மேலே வந்து ஏறுங்கிற மாதிரி அவங்களுக்கு எங்கேயோ எங்கேயோ யாரோ திருஷ்டி சுற்றி போட்டிருப்பாங்க, எங்கேயோ யாரோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கும், இவங்களை அப்படியே வந்து தாக்கிடும். ஏன் மூட் ஸ்விங் ஆகுதுன்னே இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த இடத்துல இருக்க சந்திரன் அந்த மாதிரி பயங்கர மூட் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். பட்டுன்னு கோவம் வருது, டக்குன்னு அப்செட் ஆகுறது, திடீர்னு சந்தோஷமாக வருது. அப்போது இவங்களுடைய மனநல சூழல்லையே மற்றவங்களை இருக்கணும்னு எதிர்பார்க்கறது, மற்றவங்கள வந்து கைட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் இவங்க ஒரு அவசரமானவங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த அவசரமான எண்ணம் இருக்கும் பொழுது மற்றவங்களாலேயும் இவங்களுடைய எனர்ஜிக்கு சம்டைம்ஸ் கோப் பண்ணி வரவே முடியாது. அந்த டைமில் அப்செட் ஆகி லோன்லினஸ்க்கே போயிடுவாங்க. ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, நிறைய பேர்த்திட்ட பழகியிருப்பாங்க, பெரிய பெரிய கான்டாக்ட்ஸு, அதாவது இன்ஃப்ளூயன்ஷியல் கான்டாக்ட்ஸ்லாம் விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட இருக்கும். ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும்னு தெரியாது. மற்றவங்கள்ட்ட போய் வாயை திறந்து எனக்கு இந்த ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்க தெரியாது. அவங்களே வந்து செய்யட்டும்னு நினைக்கிறது, மனசுக்குள்ள நான் நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, அது நடக்காமல் போகிறப்ப டிப்ரெஷனுக்கு போகிறது. விருச்சிக ராசிக்காரங்க தான் அதிகமாக டிப்ரெஷன் ஸ்டேஜ்குள்ளே போகிறவங்களா இருப்பாங்க. நான் எப்படிங்க இதுலேருந்து மீள்றது, எந்த சித்தரை நான் வழிபடணும் அப்படிங்கிறப்போ குதம்பை சித்தர். ஏன்னா குதம்பை சித்தர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா விஷத்தை அமிர்தமாக்கும் தன்மை கொண்டவர் அப்படின்னு சொல்றது. தபஸ் பண்ணணும், குதம்பை சித்தரை நினைச்சு தபஸ் பண்ணணும். ஏன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு நிதானம் கம்மி அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த நிதானத்தை கொண்டு வரணும்னா கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணணும். எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்? முதல் நீங்க ஒரு விருச்சிக ராசிக்காரங்களை வந்து வாங்க யோகா பண்ணலாம் அப்படின்னு அவங்கள உட்கார வைக்கிறதை எந்த டைம்ல உட்கார வைக்க முடியும் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கப்பெல்லாம் வரமாட்டாங்க.
அப்பதான் அந்த கேது அப்படின்லாம் இருக்கு இல்லையா, இந்த கேது சனி எல்லாம் என்ன பண்ணும்னா ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு, அதாவது அவங்களுக்கு பிடிச்சமான விஷயத்தை அவங்கள்ட்ட இருந்து பிடுங்குறப்போ அந்த சைலன்ஸ் வரப்போ தான் நம்ம மனசு வந்து அந்த படப்படன்னு இருக்கிறது, அந்த பால்பிட்டேஷன், அந்த ஆங்ஸைட்டி இதெல்லாம் அப்படியே குறைய ஆரம்பிக்கிறப்போ மனசு எதுவும் தேட ஆரம்பிக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் அக்கல்ட் ரிலேட்டடான, அமானுஷ்யம் ரிலேட்டடான எனர்ஜிஸ் கனெக்ட் ஆகுறது எல்லாமே அவங்களுக்கு தான் அது நடக்கும். எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள் வந்தது, நான் எதை தேடி போயிட்டுருக்கேன், நான் யாரு அப்படிங்கிற ஒரு குழப்பம் விருச்சிக ராசிக்கு எப்பவுமே உண்டு. இந்த மாதிரி ஒரு மன நிலைமைகள்ல தான் இவங்க தவம் பண்ணக்கூடிய மைண்ட் செட்லேயே வந்து உட்காருவாங்க. அப்போது இவங்க வந்து அந்த யோகாசனம் பொசிஷனில் உட்காந்து பேசாமல் கண்ணை மூடி எதையுமே சிந்திக்காம கண்டிப்பாக இருக்கவே முடியாது இல்லையா? குரங்க நினைக்காத அப்படின்னா நம்ம குரங்கு தான் நினைப்போம். அப்போ என்ன வேணாலும் நான் நினைக்கிறேன், ஆனால் அந்த தாட்டுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குதம்பை சித்தரை நினைச்சு தபஸில் உட்காரணும். ஒரு சனிக்கிழமையாக பார்த்து அதை செய்ய ஆரம்பிக்கணும் இவங்க. அதாவது ஓம் குதம்பை சித்தரே நமக, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தை முன்னாடி வச்சுட்டு குதம்பை சித்தரை வழிபட ஆரம்பிக்கிறப்போ எடுத்தோன்னா நான் 20 மினிட்ஸ்லாம் என்னால் உட்கார முடியாது அப்படிலாம் நீங்கள் உட்காரவே வேண்டாம். Step by step baby steps எடுத்து வைக்கணும். முதல் என்னால் உட்கார முடியுதான்னு பார்க்கணும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க வந்து ஆங்ஸைட்டி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, ஒரு இடத்துல போய் உட்காருங்க அப்படின்னா அதாவது அவ்வளோ சீக்கிரம் தெய்வத்தை வழிபாடு பண்ண மாட்டாங்க. அப்படி வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க விருச்சிக ராசிக்காரங்கன்னா அப்படியே அடிக்ட் ஆயிடுவாங்க. எல்லா கோயிலுக்கும் போகிறது, எல்லா தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுறது, ஒரு நாளைக்கு இத்தனை கோயில் போங்கன்னா போயிட்டே இருப்பாங்க, எதுக்கு போகிறோன்னே தெரியாமல் போகிறது. அப்படியே இன்னொரு ஆப்போனன்ட் டைப்பும் இருக்காங்க. கோயில் படிக்கட்டு வாசலே மிதிக்க மாட்டாங்க. கோயிலுக்கு வெளியே நான் நின்றுக்கிறேன், அந்த தெய்வத்துக்கும் எனக்கும் இருக்க கனெக்டிவிட்டி வேற, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தாட்டில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரிஸாக இருப்பாங்க. ஏன்னா அதுலேயும் 3 நட்சத்திரங்கள் வருது இல்லையா, அந்த 3 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி குணாதிசயங்களும் உண்டு. ஸோ அந்த குணாதிசயத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி கனெக்ட் ஆகுறதும். அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி கனெக்ட் ஆகாமல் அவங்களோட லைஃப் தேடல் முடியவே முடியாது. ஏன்னா எதையோ ஒன்று இழந்துட்டு தேடிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். பிலீஃப் சிஸ்டமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நான் ஏன் அதை நம்பணும், ப்ராக்டிக்கலாக கொஷின் கேட்குறேங்கிற பேரில், லாஜிக்கலாக கொஷின் கேட்குறேங்கிற பேரில், இல்லாஜிக்கலாக திங்க் பண்ணுறது, இல்லாஜிக்கலாக கொஷின் கேட்குறது, மற்றவங்களை இரிட்டேட் பண்ண மாதிரி ஒரு சில விஷயங்களை அவங்க பண்ணுறது. அதுக்கப்புறம் தெய்வத்தை உணர்ந்ததுக்கப்புறம் ஐயோ கடவுளே இவ்வளோ தவறுகள் நான் பண்ணிட்டேனா அப்படிங்கிறக்குள்ள பாதி வயதே அவங்களுக்கு முடிஞ்சிடும். அப்போ குதம்பை சித்தரை நினச்சி முதலில் உட்காருங்க. உட்காந்து வஜ்ராசனத்தில் உட்காந்து உங்களோட தொடையில கையை வச்சுட்டு, அதாவது ஜஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் வந்து முத்திரைகள் போக வேண்டாம் விருச்சிக ராசிக்காரங்க. ஏன் அப்படின்னா முதல்ல உங்களுடைய மனம் சமநிலை அடையணும். அப்போ அந்த குதம்பை சித்தர் தான் நான் சொன்னேன் இல்லையா, ரகசியங்கள், உங்களுக்குள்ள இருக்க ரகசியங்கள் தபஸா மாறுறப்ப எனர்ஜி. ஏன்னா உங்களுக்கு சஹஸ்ரராரா சக்கரா ஆக்டிவேட் ஆகக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்கு. சஹஸ்ரராரா சக்கரா ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா மூலாதார சக்கரம் ஆக்டிவேட் ஆகணும். மூலாதார சக்கரம் முதல் கிரவுண்டட் ஆகணும். உங்களுக்கு கிரவுண்டட் ஆனால் மட்டும்தான் ஃபஸ்ட்டு கிரவுண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அடி ஆழம் விருச்சிக ராசி. அப்போ அந்த ஆழத்துக்குள்ளே நீங்கள் போகணும்னா நிதானம் அப்படிங்கிறது வேணும்.
அந்த நிதானம் வந்துருச்சு அப்படின்னாலே, ஏன்னா உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்னேன், ஆஸ்ட்ரல் வேர்ல்ட் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து விருச்சகத்துக்கு உண்டு. உங்களுக்கு மூலாதாரம் ஸ்டெபிளைஸ் ஆகாமல் சகஸ்ராரம் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா ஈஸியாக நெகட்டிவிட்டியை புல் பண்ணிட்டு வந்துடும். அப்போ அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கே வந்து சில டிஸ்டர்பன்சஸ் வர்றது, ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி ஃபீல் ஆகிட்டே இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனால தான் மூலாதாரத்தை நார்மல் ஆக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சகஸ்ராரம் ஆக்டிவேட் ஆகிறப்போ டிவைன் எனர்ஜியாக மாறும். அங்கே தெய்வங்கள் வந்து வாழும். அப்போ தெய்வங்கள் வந்து வாழணும் அப்படின்னா சித்தருடைய ஆசீர்வாதம் வேணும். அப்போ குதம்பை சித்தரை பிடிச்சிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுறப்போ குதம்பை சித்தர் வந்து பல இடங்கள்ல சமாதி அடைஞ்சதாகவும் பல இடங்கள்ல வந்து அவர் தபஸ் பண்ணதாகவும் இருக்குது. அதனால அதை தேடி நம்ம போய் அங்கே அவர் எங்கெங்கே அடைஞ்சாரு ஜீவசமாதி அதையெல்லாம் நம்ம தேடி போக வேண்டாம். உங்களுக்கு விருப்பமான ஒரு தெய்வத்தை மனசுல நினச்சிட்டு ஒரு விளக்குலேயே குதம்பை சித்தர் வந்துருவார். அந்த விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் தியானம் பண்ண ஆரம்பிங்க. 6 months, 7 months, 8 months, 9 monthsன்னு ஒரு டைம் டியூரேஷன் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பொறுமை ரொம்ப கம்மியாக இருக்கு இல்லையா? நீங்களே வந்து ஒரு டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த டைம் பீரியட் வரைக்கும் நான் 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருப்பேன், அப்புறமா நான் 20 நிமிஷத்துக்கு ஒரு 6 மாதம் கழித்து நான் தபஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸ் வச்சிங்கன்னா, ஏன்னா உங்களுடைய journey is a very long journey. அதனால கடவுள் பொறுமையை கொடுக்காம உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கவே முடியாது. ஸோ குதம்பை சித்தரை வழிபட்டு உங்களுடைய ஞானத்தை நீங்கள் அதிகம் பண்ணிக்கணும்.